sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிகளும் மற்றும் பலன்களையும் பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு நட்சத்திரத்துக்கான தார தோஷத்தை பற்றியும் பேசலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் மாறிட்டாரு. இன்னைக்கு வந்து தனுசு ராசியில இருக்கார். சோ பாக்கியத்துல இருக்கக்கூடிய சந்திரன் மேஷ ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை அவர் கொடுப்பார். அதனால இன்னைக்கு வந்து இந்த மேஷராசி அன்பர்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய மன குழப்பங்கள் அனைத்தும் தீர்ந்து மன தெளிவான ஒரு நாளாக இருக்கு. இன்னைக்கு நீங்க அலுவலக விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். அனைத்து விதமான ஒரு பாக்கியமான நாளாக அமைகிறது. குருவாரத்தில் இன்று உங்களுடைய மானசீகமான குருவுக்கு பிரார்த்தனை செய்து இன்று நீங்கள் நவகிரகத்திற்கும் தீபமேற்றி பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். மேஷராசி அன்பர்களுக்கு குரு பகவான் புதனுடன் இருப்பது அனைத்து விதமான லாபத்தையும் கொடுக்கும். இன்றைய நாளில் குருவுக்கு தீபம் ஏற்றுவது நீங்கள் தடங்கல்கள் நிவர்த்தியாகி வெற்றி அடையலாம். ரிஷபராசி அன்பர்கள், சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு கிருத்திகா மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருக்கும். இன்றைய நாளில் உங்களினுடைய அலுவலக வேலைகளில் சில மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளையும் பெறலாம். வியாபாரம் செய்பவர்கள் புதிய வியாபார தொடக்கங்கள், தொழிலாளிகள் இவர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். புதிதாக உங்களுக்கு சில மாதங்களுக்கு முன்பு தொடர்பில் இருக்கக்கூடிய நண்பர்களிடத்தில் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். இன்றைய நாளில் உங்களுக்கு சந்திராஷ்டமமாக இருப்பதனால் மன கிளேசங்களோ மன ஆஹ் குழப்பங்களோ ஏற்படும். குருவாரமான இன்று அன்னதானங்கள் செய்யவும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் ஏழாம் இடத்தில் இருப்பதனால் குரு சந்திர யோகமாக அமைகிறது. குருவின் வீட்டில் சந்திரன் இருப்பதும் குரு புதனுடன் சேர்ந்து மிதுன ராசியில் இருப்பது மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று ரொம்ப ஒரு அற்புதமான நாள். இந்த வியாழக்கிழமை அன்று திருமண தோஷங்கள் விலகுவதற்கு நீங்கள் பரிகாரங்கள் மேற்கொள்ளலாம். நரசிம்மர் ஆலயத்தில் பிரதட்சணம் செய்வதோ அல்லது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு தீபம் ஏற்றுவதோ இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும். குருவின் தோஷமும் சந்திரனின் தோஷமும் தீருவதற்கு இன்று பச்சரிசி தானம் செய்து சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானையும் மற்றும் தட்சிணாமூர்த்தியையும் வணங்கலாம். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு தன லாபமிக்க நாளாக அமைகிறது. சற்று குழப்பமான நாளாக காலை வேளையில் இருந்தாலும் மாலை நேரத்தில் இந்த குழப்பங்கள் தீரும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் மாலை நேரத்தில் கிடைக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதும் மற்றும் அலுவலகத்தில் இருந்த குழப்பங்களுக்கும் மாற்றங்களை பார்க்கலாம். இன்று வியாழக்கிழமை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்கி மற்றும் ஆஞ்சநேயரையும் வணங்கலாம்.
சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. உற்சாகமான நாளாக இருக்கும். காதலர்களுக்கு ஒரு சிலருக்கு திருமணங்கள் கைகூடுவதும் மற்றும் திருமண வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளும் தீரும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தருவதாகவே அமைகிறது. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று குரு வாரத்தில் கருடனுக்கு தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. சனி பகவான் ஏழாம் இடத்திலேயும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் சஞ்சாரம் கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்று காதலர்களுக்கு சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்களில் நீங்கள் தலையிட வேண்டாம். தனகாரகனாகிய சுக்கிர பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் தனம் சேருவதோ அல்லது வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கோ சற்று சிரமமாகவே இருக்கும். பொருளாதாரத்தில் சின்ன சிக்கல்கள் அவ்வப்போது வந்து போகும். உங்கள் பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கவும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு தேவையான நண்பர்களை நீங்கள் சந்தித்து உங்களினுடைய கடன் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். புதிய தொழில் முன்னேற்றங்கள் இன்று உங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் சில மாற்றங்களை கொண்டு வருவதாகவே இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு திடீர் பிரயாணங்கள் காத்திருக்கிறது. இன்று மனதிற்கு நல்ல ஒரு நிறைவான நாளாகவும் அமைகிறது. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களுக்கு பிறகு இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு செய்திகள் வருவதும் மற்றும் குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படுவதும் மனதிற்கு அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் வியாபார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் சில மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். இன்று ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு சிறந்தது. புதிய நண்பர்களிடத்தில் எச்சரிக்கை தேவை. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு காதல் வாழ்க்கையில் வெற்றியும் திருமண யோகங்களும் கைகூடும். ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவும் புதனும் திருமண விஷயத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். இன்று திருமண விஷயங்களுக்கான முயற்சிகளை எடுப்பது சிறப்பு. வியாழக்கிழமையான இன்று கருடன் மற்றும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். நினைத்த காரியங்கள் கைகூடும். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் நல்ல ஒரு மனம் விட்டு பேசுவதும் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதும் உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றியும் வியாபாரிகளுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகளும் உண்டு.
கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப போராட்டங்கள் முடிவுக்கு வரும். சொத்து தகராறுகள் மற்றும் பண விஷயங்கள், ஆஹ் பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் ஏற்படக்கூடிய மன குழப்பங்களிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே நல்ல நாளாக இருக்கும். மீனராசி நேயர்களுக்கு சந்திரன் பத்தாம் இடத்தில் இருப்பதனால் அலைச்சல்கள் மிகுந்த நாளாக அமைகிறது. நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் குருவின் சஞ்சாரம் உங்களினுடைய குடும்ப ஒற்றுமையில் சந்தோஷத்தை கொடுக்கும். கடன் பிரச்சனைகள் இருப்பின் அது தீர்வதற்கு இன்றைய நாளில் உங்களுக்கு நண்பர்களோ அல்லது உறவினர்களோ முன் வருவார்கள். மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக மாலை நேரத்திற்கு மேல் இருக்கும்.